தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. புதுவை தமிழ் சங்கம் சார்பில் விடுதலை நாள் விழா தமிழ் பாடத்தில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு மறுமலர்ச்சி கவிஞர் மன்னன் மன்னன் விழா நடைபெற்றது. விழாவிற்கு புதுவை தமிழ் சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி. முத்து தலைமை தாங்கினார். அரசு பொதுத் தேர்வில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் அதிக மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு மற்றும் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய புதுச்சேரி எழுத்தாளர் முனைவர் சுந்தர முருகனுக்கு பாராட்டி மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். திரைப்பட இயக்குனர் எழுத்தாளர் ராசி அழகப்பன் விடுதலை பயிர் வளர்ப்போம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். விடுதலையால் விளைந்த நன்மை மற்றும் மறுமலர்ச்சி கவிஞர் மன்னர் மன்னன் என்ற தலைப்பில் தமிழ் பாவலர் துரைமாலிரையன், கவிஞர் புதுவை பிரபா, கவிஞர் ராஜஸ்ரீ மகேஷ், முனைவர் ஆ உசேன், அறிஞர் மு சுரேஷ்குமார், ஆட்சிக்குழு உறுப்பினர்கள் கலைமாமணி மாசு ராசா, பாவலர் ரா ஆனந்தராசன் ஆகியோர் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழ் ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
அவர் சொல்லவே வேண்டாம். ஏன்னா அவர் வந்து அவங்க தாத்தா மாதிரியே பாவேந்தர் மாதிரியே இருக்கக்கூடியவர். அவரை பார்த்தாலே பாவேந்தர் நினைப்பாங்க தமிழ்நாட்டில். நிறைய பேர் அப்படிதான் இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் புகழ்பெற்றவராக பாவேந்தருடைய மறு உருவமாக இந்த மண்ணிலே உலா வந்துகிட்டு ஐயா பா முனைவர் பாரதி அவர்கள் அவங்க தகப்பனாருக்கு எவ்வளோ பணியாற்றி இருக்கின்றார். அவங்க தந்தையாரை பற்றி சொல்லும்போது இன்னைக்கு கவிதை வாசித்த புதுவை ஆட்சி மன்ற குழுடைய உறுப்பினர் வந்து ஐயா கவிஞர் ஆரா சொன்னார், எனக்கு.